காணிப்பாக்கம் என்று சொல்லக்கூடிய விநாயகர் வழிபாடு, அது காணிப்பாக்கம் இருக்கலாம், ஈச்சனாரியாக இருக்கலாம், பிள்ளையார்பட்டியாக இருக்கலாம், எந்த விநாயகராக இருக்கலாம். அதே போல் சனி பகவான் வழிபாடு திருக்கொல்லியாக இருக்கலாம், திருநள்ளாறாக இருக்கட்டும், அதே போல் குச்சனூராக இருக்கட்டும். இது போல் கோயில்களுக்கு செல்வது நன்மை தரும். நரம்பு கோளாறு, ப்ரெஷர் ஏறாமல் பார்த்துக்கொள்வதும், முதுகு பகுதி, கழுத்து பகுதி மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மயக்கம்தான் பெரிய பிரச்சனை மகரத்துக்கு ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக லாபம் ஏற்படும், தொழில் ஏற்படும். தொழிலே இல்லாதவர் கூட அனுகூலம் காணப்படும். தொழில் தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, படிப்பு தடை என்று தடைப்பட்டு கொண்டிருந்த மகரத்திற்கு எல்லா தடைகளும் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்பட்டு பெரிய முன்னேற்றமும் பெரிய சந்தோஷமும் அதிகமாக ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் வாக்குஸ்தானத்தில் ராகு இருப்பதனால் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டக்கூடாது. அஷ்டமத்தில் கேது இருப்பதனால் உயரமான இடங்கள், கடினமான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய உயர் ரக தொழிலில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். ஞாபக மருதி அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக காணப்படுகிறது. எதையும் எழுதி வைத்து கொள்வதோ இல்லை மெமரியில் போட்டு வைத்துக்கொள்வதோ நன்மை தரும். இருபத்தி நாலு மணி நேரம் ரீல்ஸ் பார்ப்பது, வீடியோ பார்ப்பது என்று மனதை அலைக்கழித்து அதுக்கிட்ட அடிக்ஷன் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த ஆன்லைன் ரம்மி, இந்த சூதாட்டத்தெல்லாம் போகக்கூடிய மகர ராசிக்காரர்கள் பெரும் பாதிப்புகளுக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். கண்டிப்பாக விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் நல்ல விரயங்களாக காணப்படுகிறது. வீடு நல முதலீடுகள், அதுபோல் நகை முதலீடுகள் எல்லாம் அதிகமாக செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் அதீத கவனம், எதிரிகளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது.